சாலைக்கிராமம் அரசு பள்ளியில் சொந்த செலவில் தற்காலிக ஆசிரியர்களை நியமித்த கிராம மக்கள். சாலைக்கிராமம் அரசு மேல்நிலைப் பள்ளியில் மாணவர்கள் சேர்க்கை அதிகரித்தும் கூடுதல் ஆசிரியர்களை நியமிக்கவில்லை. இதையடுத்து தற்காலிக ஆசிரியர்களை கிராம மக்களை நியமித்தனர். சிவகங்கை மாவட்டம் இளையான்குடி அருகே சாலை கிராமத்தில் 75 ஆண்டுகளுக்கு முன்பு அரசு பள்ளி தொடங்கப்பட்டது. கடந்த 1961ஆம் ஆண்டு உயர்நிலைப் பள்ளியாகவும் 1979ஆம் ஆண்டு மேல்நிலைப் பள்ளியாகவும் தரம் உயர்த்தப்பட்டது. இங்கு 30க்கும் மேற்பட்ட கிராமங்களைச் சேர்ந்த 860 மாணவர்கள் பயின்று வருகின்றனர். இதில் ஆங்கில வழி கல்வியில் 6 முதல் 8ஆம் வகுப்பு வரை 45 மாணவர்கள் பயின்று வருகின்றனர். தற்போது அப்பள்ளியில் தலைமை ஆசிரியர் உட்பட 21 ஆசிரியர்கள் பணிபுரிகின்றனர். மேல்நிலை வகுப்பில் இயற்பியல் ஆசிரியர் பணியிடம் காலியாக உள்ளது. இது தவிர 6 முதல் 10ஆம் வகுப்பு வரை மட்டும் 510 மாணவர்கள் பயின்கின்றனர். கடந்த கல்வியாண்டை விட இந்த கல்வியாண்டில் 100 மாணவர்கள் கூடுதலாக சேர்த்துள்ளனர். கூடுதலாக 3 ஆசிரியர்களை நியமிக்க வேண்டும். ஆனால் அரசு ஆசிரியர்களை நியமிக்காததால் கிராம மக்களை தங்களது செலவில் தற்காலிகமாக 3 ஆசிரியர்களை நியமித்தனர். பள்ளி சிறப்பாக செயல்படுவதால் மாணவர்களின் எண்ணிக்கை ஆண்டுதோறும் அதிகரித்து வருகிறது. இந்த ஆண்டு மட்டும் கூடுதலாக 100 மாணவ மாணவிகள் சேர்ந்துள்ள நிலையில் சமீபத்தில் நடைபெற்ற பொது மாறுதல் கலந்தாய்வு மூலம் கூடுதலாக 3 ஆசிரியர்கள் வருவார்கள் என எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் ஆசிரியர்கள் நியமிக்கவில்லை. இதையடுத்து பெற்றோர்கள் ஆசிரியர் சங்கம் மூலம் கடந்த 4 மாதங்களாக தலா ரூபாய் 8000 ஊதியத்தில் 3 ஆசிரியர்களை நியமித்துள்ளனர். மாணவர்களின் நலன் கருதி விரைவில் நிரந்தர ஆசிரியர்களை நியமிக்க அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பது பெற்றோர்களின் கோரிக்கையாக உள்ளது.
சொல்லுங்கப்பா, நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்குப்பா. நீங்கள் எப்படி இருக்கீங்க? ரைட்.
பரவாயில்ல.